பாப்பா, நீங்களா எந்த ஸ்கூலு? கன்னியாம்பட்டியா? அது எங்கே இருக்கு? சேலம் மாவட்டத்தில். எங்கே இருக்கு? எடப்பாடி வட்டத்தில். எங்கே இருக்கு? கொங்கணாபுரம் பக்கத்தில் இருக்குது. ஸ்கூல் பேர் என்ன சொன்னீங்க? ஓகே, உங்கள் சக மாணவி ஏதோ சாதனை பண்ணுறதா சொல்கிறா, சாதனை முயற்சியில் ஈடுபடுறதா சொல்லியிருக்கா. அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம். பாப்பா, உங்கள் பேர் என்ன?
சுஸ்மிதா.
எத்தனை படிக்கிறீங்க?
சிக்ஸ்த்து.
சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்களா? ஓகே, இந்த பயிற்சி எவ்வளோ நாளாக எடுத்துகிட்டு இருக்கீங்க? ஒரு வாரமாக எடுக்கிறீங்களா? ஓகே, இப்போ அது மூலிமா என்ன பண்ண போகிறீங்க? நடக்க போகிறீங்களா? எல்லாம் காலில் கையில் நடக்கிறாங்க, நீங்கள் வித்தியாசமாக நடக்க போகிறீங்க. சரியா? நீங்கள் செய்கிற பயிற்சியோடைய பேர் என்னன்னு தெரியுமா?
சகாசனம்.
சகாசனம் இல்லை, சக்கராசனம். சரியா? ஸோ ஓகே, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா சக்கராசனத்தில் நடக்க போகிறீங்க. ஓகேவா? ஒரு சாதனை முயற்சியாக, ஒரு சாகச முயற்சியாக கொஞ்சம் தூரம் நடந்து காட்ட போகிறீங்க, அவ்வளோதானே? உங்களுடைய தோழி பண்ணுவாங்களா? நம்பிக்கை இருக்கா? ஓகே, இப்போ அவங்க எவ்வளோ தூரம் கடந்து வராங்கன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து எவ்வளோ இது பண்ணுறாங்கிறத டார்கெட் பண்ணுவோம். சரியா? ஓகே, உங்களுடைய முயற்சி வெற்றியடைய வாழ்த்துக்கள். ஓகே, அவங்களுடைய பயணத்தை நீங்கள் அங்கேருந்து ஆரம்பிக்கலாம். அரசு பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பள்ளியிலும் பல்வேறு வகையான திறமையான மாணவ மாணவிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவருடைய திறமையை வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் கொண்டு போனோம்னா இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா சாதனையில் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே வந்து சிறந்த வந்து கல்வித்துறையில் சிறந்து விளங்கும். இந்த மாதிரி பல்வேறு வகையான திறமைகளை ஊக்குவிக்கும் விதமாக நம்ம தமிழக அரசு பல்வேறு வகையான முன்னேற்பாடுகளை இப்போ எடுத்துகிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த அரசு பள்ளியில் பயிலும் இந்த மாணவியான உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சுஸ்மிதா.
சுஸ்மிதா அவர்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து ஒரு சாகச முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இவங்க ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா நாளடைவில் போங்க, அப்படியே போங்க, அங்கே போமா, அவங்ககிட்ட அவங்க போங்க பாருங்க. நாளடைவில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் இந்த மாதிரியே நடந்து இந்த கிராமத்தில், இந்த கன்னியாம்பட்டிங்கிற கிராமத்தில் இந்த அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிச்சிட்ருக்காங்க. இந்த பள்ளிக்கும் தான் பிறந்த ஊருக்கும் தன்னுடைய நாட்டுக்கும் பெருமையை தேடித்தரேன் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒரு விடாமுயற்சியோடு போராடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய முயற்சி வெற்றியடைய சேலம் karate Nataraj YouTube channel சார்பாக மனமார்ந்த நன்றி. Okay, wish you all the best. Thank you.